லண்டனின் பக்கிங்ஹாம் அரண்மனையையே சிறுமையாக்கும் ஒரு மாளிகை, ஆயிரக்கணக்கான அறைகளைக் கொண்ட ஒரு வீடு. இது கற்பனையல்ல, நிஜம். தென்கிழக்கு ஆசியாவின் சிறிய நாடான புருனேயில் உலகின் மிகப்பெரிய அரண்மனை அமைந்துள்ளது. இஸ்தானா நூருல் இமான். இருபது லட்சம் சதுர அடியில் பரந்து விரிந்திருக்கும் நம்பிக்கையின் ஒளி மாளிகை. இதனுள்ளே ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தெட்டு அறைகள், இருநூற்று ஐம்பத்தி ஏழு குளியல் அறைகள், ஒரே நேரத்தில் ஐயாயிரம் பேர் அமர்ந்து உண்ணக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான விருந்து மண்டபம், ஆயிரத்து ஐநூறு பேர் தொழுகை நடத்த ஒரு மசூதி. இதன் கூரைகள் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தால் வேயப்பட்டவை. இது வெறும் அரண்மனை மட்டுமல்ல, சுல்தான் ஹசனல் போல்கியாவின் சாம்ராஜ்யம். இந்த அளவற்ற செல்வத்தின் ஆதாரம் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு. அவருடைய ஏழாயிரம் சொகுசு கார்களை நிறுத்த நூற்றி பத்து வாகன கூடங்கள், போலோ குதிரைகளுக்காக இருநூறு குளிரூட்டப்பட்ட லாயங்கள். இங்கு ஆடம்பரத்திற்கு எல்லையே இல்லை. இது வெறும் வசிப்பிடமல்ல, ஒரு நாட்டின் அதிகார மையம். கற்பனைக்கு எட்டாத செல்வத்தின் மற்றும் கேள்வி கேட்கப்படாத அதிகாரத்தின் அடையாளம். இஸ்தானா நூருல் இமான்.